அனைவருக்கும் வணக்கம். S I R என்று சொல்லப்படுவது ஏதோ தேர்தல் சம்பந்தமான ஒன்று என்பதாக சுருக்கி நாம் பார்க்க வேண்டியது அவசியமில்லை என்று கருதுகிறேன். இது குறித்து ரெண்டே ரெண்டு கருத்து தான் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த எஸ்ஐஆரில் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் பீகாரில் இது பண்ணிட்டான். அதே மாதிரி எதிர்வரக்கூடிய பன்னெண்டு மாநிலங்களில் ஐம்பத்தோரு லட்சம் ஓட்டுகள் காணாமல் போக போய்விடுகிறது என்றெல்லாம் புள்ளி விவரங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் எப்படி செய்ய முடியும்? தோழர்கள் சொன்னார்கள், இது மாதிரி சிறுபான்மையோர்களுடைய வாக்குகளை குறைக்கின்றார்கள், தலித்துடைய வாக்குகளை நீக்குகிறார்கள் என்று. இதெல்லாம் எப்படி செய்கின்றார்கள் என்ப அந்த மெக்கானிசம் ரொம்ப முக்கியமானது என்று நான் கருதுகிறேன். இதுக்கு வேற எங்கேயும் போக வேண்டியதில்லை. தமிழ்நாட்டில் நடந்த ரெண்டு கலவரங்களை மாத்திரம் நான் உங்களுடைய மேலான கவனத்துக்கு நான் கொண்டு வர்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் கோவை கலவரம் நடந்தது. இப்போ அந்த கோவை கலவரங்களை நேரடியாக நாங்கள் பார்த்தோம். அதில் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இந்துத்துவ சக்திகள் அப்போல்லாம் பெரிய அரசியல் அதிகாரம்லாம் அவங்களுக்கு கிடையாது, ஒரு பெரிய மக்கள் சக்தியுமே அவங்க அவங்க பின்னால் இல்லை. ஆனால் அவர்கள் எப்படி திட்டமிட்டு அதை செய்தார்கள் என்பதற்காக இதை நான் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரேன். ஒரு இடத்துல அந்த கடைவீதியில், கோவை கடைவீதியில் ஒரு முஸ்லீம்னுடைய கடை தாக்கப்படும். அதுக்கப்புறம் பத்து பன்னெண்டு கடைகளில் எந்த சேதாரமும் இருக்காது. அடுத்தது பதினாலாவது கடை தாக்கப்படும். அதுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு கடைகள் தாக்கப்படாது, இன்னொரு கடை தாக்கப்படும். அதுக்கப்புறம் இன்னொரு தெருவுக்கு போய் ஒரு கடை தாக்கப்படும். அங்கே அதே மாதிரி ஒரு ஐந்து ஆறு கடைகளுக்கு அப்புறம் இன்னொரு கடை தாக்கப்படும். இப்போ கலவரம் என்று சொன்னால் என்ன, அதுக்கு என்ன லாஜிக் கிடையாது. அதெல்லாம் எல்லாம் பூந்து அடித்து நொறுக்குவாங்க, அதுதான் கலவரம். ஆனால் இது கோவையில் நடந்தது அந்த எண்பதுகளில் அப்படி இல்லை. அப்படின்னு என்ன அர்த்தம்? திட்டமிட்டு அந்த முஸ்லீம்களினுடைய சொத்தை அழிப்பது, அவர்களுடைய அந்த பொருளாதார வலிமையை முற்றிலும் சீரழிப்பது என்று ஏதோ ஒரு நாள் அவங்க செய்யலை. நீண்ட காலம் அவர்கள் அதை திட்டமிட்டு படிவங்களில் பட்டியல் ரீதியாக யார் யார் எங்கெங்கே வைத்திருக்கின்றார்கள் என்பதை திட்டமிட்டு குறித்து அப்படி தாக்குதல் நடத்தினார்கள். அதே மாதிரி தான் இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த சதீஷ்குமார் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இந்துத்துவ ஒரு செயல்பாட்டாளர் கொல்லப்படுகிறார். அது தனிப்பட்ட காரணங்களுக்காக கொல்லப்படுறார். ஆனால் கோவையை அவன் ஸ்தம்பித்து வைக்கப்பட்டான். இப்போ எண்பதுகள் என்ன நடந்தது அதே தான் நடந்தது. முதல்ல ஒரு பத்து கடை தாக்கப்படும், அப்புறம் பாஞ்சு கடை தாக்கப்படும், அப்புறம் அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல ஒரு கடை தாக்கப்படும். இப்போ எதற்கு நான் சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், நாம் நினைப்பதை போல நம்முடைய எதிரி அவ்வளவு சாதாரணமான ஆள் அல்ல. அவன் ரொம்ப திட்டமிட்டு சயின்டிஃபிக்காக அறிவியல் ரீதியாக பட்டியல் எடுக்கிறான். எப்படி நாம் இந்த கணக்கெடுப்பு எடுக்கிறோமோ அவன் ஏற்கனவே கணக்கெடுத்து எடுத்து வைத்திருக்கிறான். அதனால தான் அறுபத்தஞ்சு பேர்த்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர்த்த பீகாரில் நீக்கிறான். அதே மாதிரி தான் இந்த பன்னெண்டு மாநிலங்களில் ஐம்பத்தோரு லட்சம் பேரை நீக்க போகிறான் அவன். தமிழ்நாட்டிலையும் அது நடக்க போகிறது, அதெல்லாம் தோழர்கள் சொல்லிவிட்டார். அப்போ ரொம்ப திட்டமிட்டு ஒரு நீண்டகால அடிப்படையில் இவன் செய்கின்றான் என்பது ஒன்று. இரண்டாவது, இந்த ஓட்டெடுப்பு என்று சொல்லப்படக்கூடியது அது வந்து ஏதோ ஒரு மாநில பிரச்சனை அல்லது தேர்தல் சம்பந்தப்பட்டான பிரச்சனை என்று மாதிரி நாம் பார்க்க முடியாது. அதை தோழர்கள் முழக்கத்தில் ரொம்ப தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். இது மாநில உரிமை சம்பந்தப்பட்டது. இன்னும் சொல்ல போனால் தேசிய இனங்களினுடைய இறையாண்மை சம்பந்தப்பட்டது. அந்த தேசிய இனங்களினுடைய உரையாண் இறையாண்மையை எப்படி அவன் ஒவ்வொரு விஷயத்திலும் முழுக்க முழுக்க பலவீனப்படுத்தி கொண்டு வருகிறான் என்பது ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி இருக்குது, எரியறத பிடுங்கணும்னா கொதிக்கிறது நின்று போயிடும்னு சொல்லி போடு. அது மாதிரி ஒரு தேசிய இனத்தை ஒடுக்க வேண்டும் என்று சொன்னால் மிக முக்கியமானது அவனுடைய பொருளாதார வலிமை. அப்போ அந்த பொருளாதார வலிமையை சிதைக்க ஒடுக்கணும், சீரழிக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டு மாத்திரமல்லாமல் ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மாநிலங்களினுடைய அந்த பொருளாதார இறையாண்மையை குறைப்பதற்காகத்தான் ஜிஎஸ்டி கொண்டு வந்தான். அப்போ அந்த ஜிஎஸ்டியில் என்ன கோளாறு இல்லாதெல்லாம் இப்போ பேச முடியாது. அப்போ அந்த பொருளாதார இறையாண்மை என்பதை முழுக்க முழுக்க பிடுங்கி விட்டான் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ அடுத்ததாக அந்த ஜீவாதாரம் உரிமையாக கருதப்படுகின்ற அந்த வாக்குரிமையை அவன் பிடுங்கறதுக்கான அனைத்து விதமான ஏற்பாடுகளும் செய்து விட்டான். இப்போ இதில் என்னன்னா ஆர்எஸ்எஸ்னுடைய அடிப்படையான கொள்கை என்ன என்பதை நாம் சிந்தித்து பார்க்கணும். ஆர்எஸ்எஸ்னுடைய அடிப்படையான கொள்கை என்று சொன்னால் இந்து ராஷ்டிரம் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இந்து ராஷ்டிரத்திற்கு முதன்மை எதிரியாக அவன் கருதுவது என்று சொன்னால் மாநிலங்கள். இந்த மாநிலங்கள் தான் இந்து ராஷ்டிரத்திற்கு மிகப்பெரிய கட்டமைப்பு ரீதியான எதிரி என்று சொல்ல, மாநிலங்களுக்கு உரிமையில் அது வேறு விஷயம். ஆனால் இதை கூட அவர்கள் அனுமதிப்பதற்கு தயாராக அது இப்போ இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மொழிவாரி மாநிலங்கள் பிரிவினை ஏற்பட்ட பொழுது அந்த மொழிவாரி மாநிலங்களை எந்த காரணத்தை கொண்டும் அனுமதிக்கக்கூடாது என்று ஜனசங்கம் மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவித்தது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆனால் அந்த மொழிவாரி உரிமை என்பதை சொல்வதை அவர்கள் ஏற்றுக்கொள்வதே இல்லை. ஏனென்று சொன்னால் அது மாநிலங்களுக்கு உரிமையை தந்துவிடும், அற்ப சொற்பமாக நான் உரிமையாவது கூட அவர்களுக்கு கிடைக்கக்கூடாது என்பதுதான் அவனுடைய கொள்கை. அதனால தான் இந்தியாவின் மாநிலங்களே இருக்கக்கூடாது என்று மோகன் பகவத் வெளிப்படையாக பேசுகிறார். இந்தியாவில் மாநிலங்கள் என்று இல்லைன்னா எப்படி நிர்வாகம் நடத்துறது, கட்டமைப்பு எப்படி நாம் செயல்படுத்துவது என்று சொன்னால் அதுக்கு அவன் மாற்று கருத்து வச்சிருக்கான். அதாவது மாநிலங்கள் என்று இருக்கக்கூடாது, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் யூனிட்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய நிர்வாக அலகுகள் தான் இருக்க வேண்டும். எப்படி பஞ்சாயத்து போர்டு இருக்குதோ, எப்படி முனிசிபாலிட்டி இருக்குதோ, அது மூலமாக முழுக்க முழுக்க எல்லாமே நிர்வாக அலகுகள் தான் இருக்கணும் என்பதை அவர்களெல்லாம் ஒளிமறைவெல்லாம் இல்லை, மோகன் பகவத் வெளிப்படையாக பிரகடனப்படுத்துகிறார். எனவே மாநிலங்களுடைய உரிமை ஒழி ஒழித்து கட்டுவது என்பது அவருடைய அடிப்படையான ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கை. இப்போ அதனுடைய அடிப்ப வெளிப்பாடாகத்தான் இந்த ஓட்டு திருட்டு அதெல்லாம் வந்து வருகிறது என்பதை பார்க்கிறோம். எனவே தான் ரொம்ப அருமையான ஒரு முழக்கத்தை தமிழக மக்கள் முன்னிலை வைத்திருக்கின்றார்கள். மாநில தேர்தலை குறைந்தபட்சம் மாநிலங்கள் நடத்த வேண்டும், எந்த காரணத்தை கொண்டும் ஒன்றிய அரசு அதை எடுக்கக்கூடாது என்பதை அவர்கள் ரொம்ப வலியுறுத்துகின்றார். இது வந்து ஏதோ தமிழ்நாட்டுக்கு மாத்திரமான ஒரு கோரிக்கை அல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான கோரிக்கை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே இந்த கோரிக்கையை நாம் முன்னெடுக்க வேண்டும். ஓட்டு திருடு அதெல்லாம் இருக்கிறார்கள், அதை பற்றி விரிவாக சொன்னார்கள், இதெல்லாம் எதிர்க்க வேண்டும், மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்த மாதிரியான ஒரு ஒருங்கிணைப்பை, அந்த ஒற்றுமையை ஏதோ தமிழ்நாட்டில் மாத்திரம் நான் செய்யாமல் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய பஞ்சாப், அதே மாதிரி வங்காளம், கர்நாடகம், கேரளா போன்ற மாநிலங்களோடு இணைந்து மிகப்பெரிய ஒரு கூட்டணியை உருவாக்கி, கூட்டமைப்பை உருவாக்கி அதை எதிர்க்கக்கூடிய போராட்டத்தை செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் இப்போ கேரளா கேரளாவிலையுமே பிரச்சனை ஆரம்பமாகிவிட்டது. என்று சொன்னால் நம்ம தமிழ்நாட்டில் மாத்திரம் வந்து ஏதோ சட்டமன்ற தேர்தல் தான் நடக்குது. ஆனால் கேரளாவில் இப்போ இந்த பஞ்சாயத்து தேர்தலும் சேர்ந்து நடக்குது, பஞ்சாயத்து தேர்தலுமே இதுவும் சேர்ந்து நடக்கின்றது. எனவே இந்த S I R என்று சொல்லப்படக்கூடியது மிகப்பெரிய அபாயம் என்பதை பிரண பினராயி விஜயன் வந்து மிகப்பெரிய அளவிற்கு அதை முன்னெடுத்து செல்கிறார் என்பதை பார்க்கிறோம்.